ஹ்ரீம் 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 ஹ்ரீம். ஓம்.
அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் அடியனின் ஆத்ம வணக்கங்கள். இன்னைக்கு அடியேன் கூட நிறைய பேர் வந்து பயணப்பட்டிருக்காங்க. அதில் ஒரு சிலரோட அனுபவத்தை வந்து இன்னைக்கு நான் உங்களுக்கு பகிரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு ஐந்தாறு வருடங்களுக்கு முன்னாடி நான் சென்னையில் ஒரு வேலை நிமித்தமாக அங்கே போகும்போது ஒரு ஆட்டோவில் ஏறுறேன். அவர் கொஞ்சம் சின்ன பையன்தான், அவ்வளோ தேஜஸாக இருக்கார். அப்போது சாமி நீங்கள் யார் என்னன்னு கேட்குறாரு. நான் என்னங்க இந்த மாதிரி இருக்கேங்க, நான் இப்படி போயிட்டுருக்கேன், இந்த மாதிரி இருக்கேன், இப்படி தான் பேசுவேன். அப்படி பேசும்போது அந்த ஆட்டோ ஓட்டக்கூடிய அந்த நண்பரோட முகத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ தேஜஸ். நான் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கேன். அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அவர் பேசிக்கிட்டே வராரு. பகவத்கீதை நான் என்ன அது கிட்டத்தட்ட ஆட்டோவில் ஏறி நான் இலக்கை அடையிறதுக்கு ஒரு மணி நேரம் இல்லை முக்கால் மணி நேரம் ஆகும். அது தெரியுமா சாமி, இது தெரியுமா சாமி, அப்படி இப்படின்னு அவர் பேசிக்கிட்டே வராரு. பேசிக்கிட்டே வராரு. நான் அப்படியா அப்படியான்னு கேட்டுக்கிட்டே வரேன். அதுக்கப்புறம் அந்த கோவிலுக்குள்ளே போகலான்னப்போ எங்களெல்லாம் வெளியிலேருந்து அதுக்குள்ளெல்லாம் எங்களை விட மாட்டாங்க சாமி அப்படின்னு, நீ வாப்பா அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே வரேன், திரும்ப வரேன். அது ஒரு நிகழ்வு. அதுக்கப்புறம் அடியனோட தொடர்பில் அவர் இருக்கார். ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அவர் என்கிட்ட பேசுவார். அதுவுமே தியானம் சம்மந்தமாக இல்லைன்னா நான் இந்த நிலையை கடக்கிறது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு மெசேஜ் மட்டும் போடுவார். அப்போது அதுக்கான பதில் எனக்கு தோணும்போது நான் அவருக்கு கொடுப்பேன். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, சுவாமி உங்களை நான் சந்தித்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
நிறைய பேர் நிறைய சொல்கிறாங்க, உங்களுடைய உங்களோட அந்த பயணப்பட்ட அந்த அனுபவத்தை பற்றி நான் ஒரு வீடியோ எடுத்து அனுப்பட்டுமா, அதை நீங்கள் தயவுசெய்து அந்த யூடியூப் சேனலில் போடுவீங்களா, எனக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லி கேட்டார். கேட்டப்போ நான் மறுக்க முடியல, ஆனால் நீங்கள் அனுப்புங்க, அது எனக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் நான் போடுவேன். ஆக்சுவலாக இந்த வீடியோ நான் இப்போ போடுறேன், நீங்கள் பாருங்கள். இது கிட்டத்தட்ட ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அவர் எனக்கு அனுப்பி கொடுத்தது. அப்போது அந்த பதிவு எடுத்து ஆறு வருஷமா நாலு வருஷமான்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அந்த பதிவில் அடியனை பற்றி ரொம்ப மிகைப்படுத்தி சொல்லியிருப்பார். அது எதுவுமே கிடையாது. உங்களை மாதிரி நானும் ஒரு சராசரி மனிதன் தான். என்ன, நான் ஒரு ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடோட ஒவ்வொரு நிலையாக கடந்துக்கிட்டு இருக்கேன், புரியுதா? இன்னும் எத்தனை பிறப்பு எடுக்கணுமோ, எத்தனை நிலைகளை கடக்கிறதுக்கு, பிரபஞ்ச ரகசியங்களை உணர்றதுக்கு எவ்வளோ போகணும்னு அடியனுக்கு தெரியாது. நீங்களும் இப்படி முயற்சி பண்ணா எல்லா கடவுள் எல்லாரையுமே ஒரே மாதிரி தான் பார்க்குறான். அப்போ கருணைங்கிறது எல்லாருக்குள்ள வந்துட்டாலும் ஆற்றலுங்கிறதும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இறைவன் கொடுக்குறான். அதுல நீங்க வேற, நான் வேற, நான் சித்தன், நான் கடவுள் என்ற அற்புத ஆற்றல் இருக்குன்னு எந்த பதிவுலையும் சொன்னது கிடையாது, என் மனசுலையும் கிடையாது. இருந்தாலும் அவர் மிகைப்படுத்தி பேசியிருப்பாரு. அவர் பாவம், அவருக்கு பெரிய வசதி இல்லை, அதனால காஸ்ட்லியான ஒரு வீடியோ கேமரா, காஸ்ட்லியான மொபைல் அப்படிலாம் இல்லை, ஏதோ அவருக்கு தெரிஞ்ச இதை வச்சு அவர் எடுத்து அனுப்பியிருக்காரு. அவர் சந்தோஷத்துக்காக நான் இந்த பதிவை போடுறேன். கொஞ்சம் இதெல்லாமே வரும், கொஞ்சம் அவர் அவர் மொபைலில் எடுத்திருப்பாரு, ஆடியோ கிளாரிட்டி கொஞ்சம் நார்மலாக இருக்கும். பொறுமையாக கேட்ட கேட்டிங்கன்னா புரியும். இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் இருக்குது. இதெல்லாம் உங்கள்கிட்ட பக பகிரணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
வணக்கம் ஐயா, என் பேர் ஸ்ரீதர் ராஜா. சாமியை நான் வந்து சமயத்தில் ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி சந்தித்தேன். அவருக்கு வாகனம் ஓட்டிட்டு போயிட்டு இருந்தேன். நான் ஒரு சிவனடியார்ன்ற ஒரு ஆணவத்தில் இருந்தது. சாமி வந்து எனக்கு நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட நான் பேசினேன். எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து சமூகத்தில் சில விஷயங்கள் புரிய வச்சாரு. அவரை நான் யாரை பார்த்தேன்னா என்னோட மகாவதார் பாபாஜி. நான் வணங்குற என்னோட மகாவதார் பாபாஜி தான் போகருடைய சிஷ்யன். என்னோட மகாவதார் பாபாஜி தான் அவரா வந்தது.
நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, இமயமலையில எங்கேயாவது ஒரு இடத்துல நிறைய பக்தர்களுக்கு வந்து இன்னும் பல வருஷமா ஜீவ சமாதி சமாதி நிலை நிறைய இருக்கு. அவர் வந்து தன் உடலை கரைச்சவர் மகாவதார் பாபாஜி. இன்னைக்கும் உடல் எடுக்கிற சக்தி அவங்களுக்கு இருக்கு. அதனால அவங்க அந்த உடலை எடுத்து பக்தர்களுக்கு உண்மையான, அதாவது ஒளிமறைவு இல்லாத சிவ ஆழ்ந்த பக்தியோட அன்பு கலந்த பக்தியோட இருக்கும் பக்தர்களுக்கு உண்மையா யார் அவரை நினைக்கிறாங்களோ, அவங்க நல்லது மக்களுக்கு செய்யறாங்களோ அவங்களுக்கு உண்மை காட்சி தராரு. நிறைய ஒரு அனுபவங்கள், நிறைய விஷயங்கள் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். என் வாழ்க்கையில நடக்குமா அப்படின்னு எனக்கு ரொம்ப இன்னும் ஆச்சரியமா இருக்குது. மகாவதார் பாபாஜி தான் வந்து நான் என் கூட பயணம் பண்ணது. நான் ஆரம்பத்துல வந்து உணரல அதை. நான் லைட்டா இருந்தது எனக்கு ஏதோ ஒரு மயக்கம் இருந்தது, ஏதோ ஒரு சக்தி சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருந்தது. அவர் பின்னாடி தான் உட்காந்துட்டு இருந்தாரு. நேரா போனாரு, ஒரு ஆலயத்துக்கு போனோம். கருவறையில வந்து நான் அண்ணாமலையாருக்கு அப்புறம் கருவறையில அண்ணாமலையார் கிட்ட உட்காந்துருக்கேன் அண்ணா. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா எந்த சிவன் ஆலயங்களையும் நான் வெளியில கும்பிட்டுட்டு போயிடுவேன். ஏன்னா பெரிய பெரிய மனிதர், பெரிய பெரிய ஆளுங்க, அவரே சொல்ல அவரே சொன்னாரு, இது பெரிய அரசியல்வாதிங்க, பெரிய காசு இருக்க பணம் உள்ள துணி மாலை போடுவாங்க அப்படின்ட்டு. அடியேனே என்னை உள்ள கொண்டு போய் உட்கார வச்சு தியானம் பண்ண வச்சு இந்த லிங்க தரிசனத்தை என்னை காட்டினாரு. ஸோ அந்த மெய் மறந்து என்னை மெய் மறந்து நான் இருந்தேன். பல விஷயங்கள் வந்து எனக்கு தெரியல, அங்க என்ன நடந்ததுன்னு தெரியல. சாமியார அந்த பிரகாரத்தை சுத்தி வரும்போது அவரு அவருடைய அனுபவங்களை சொன்னாரு. மெய் சிலுத்து போனேன் நான், என்னடா ஏன்னா நான் வரும்போது அவ்வளவு பேசிட்டு இருந்தேன். அவரு ரசிச்சாரு உண்மையிலுமே. என்னை பத்தி நான் நிறைய விஷயங்கள் சொன்னேன். சாமி இந்த மாதிரி நான் வந்து மகாவதார் பாபாஜி என்னுடைய குருவா ஏத்திருக்கேன். நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில வந்து எனக்கு சின்ன வயசுல இருந்து சில ஞானங்கள் எனக்கு அடைஞ்சிருக்கேன், எல்லாம் நான் இந்த வழியில போறேன், இந்த விஷயங்கள்லாம் நான் அடைஞ்சிருக்கேன் அப்படின்ட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஆனா நிறைய மனிதர்களை பார்த்து நிறைய ஆன்மீகம் நிறைய விஷயங்களை சொல்லணும். ஏன்னா என்ன எனக்கு கொடுக்கப்பட்ட கடமை என்னன்னா பகவத்கீதையை வெளிக்கொண்டு வரணும் அப்படின்றதுதான் எனக்கு கொடுக்க எனக்கு கொடுக்கப்பட்டது. ஸோ அதனால அந்த பகவத்கீதையெல்லாம் நான் கேட்டு உணர்ந்து இந்த சத்தியங்கள்லாம் ஒரு சில பேருக்கு நான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனா அதுல கூட எனக்கு பெருசா சக்சஸ், அவங்க அதை உண்மையை ஏத்துக்கிட்டாங்க, அது என்னுடைய சக்தி நிலை குறைபாடா இருக்கா இல்ல அவங்க அதை இது பண்றாங்களான்னு எனக்கு தெரியல. உண்மையுமே அவங்கதான் அது வாழ்க்கையில வரல. சில விஷயங்கள் வந்து சக்தி புரிஞ்சாதான் அவங்களுக்கு அந்த பாக்கியம் இருந்தாதான் வர முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஒரு குரு கூட நம்ம இருக்கும்போது அவர் சொல்லிதான் எனக்கு தெரியுது அது என்ன நடந்தது அப்படின்னா, அவர் யதார்த்தமா என்னுடைய ஷோல்டர்ல கை வச்சு ஒரு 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 அன்பர் ஒருத்தர் வீடியோ போட்டிருந்தாரு.
அவரை பத்தி. அவரு அது எனக்கு கேட்க வைக்கணும்னு அவசியம் இல்லை, அது ஷாக்கா என் முதுகு மேல கை வச்சு காதுல கேட்க வச்சுட்டு இருந்தாரு. நானும் இப்படி கேட்டுட்டே இருந்தேன். கேட்டுட்டே இருக்கும்போது நல்லா தெரிஞ்சுக்கிங்க, எனக்கு பல நாளா இருந்த பேக் பெயின் எனக்கு பல நாளா இருந்தது. என்ன நான் ஏன்னா சித் சித்த மருத்துவம், ஆஹ் இந்த வர்மக்கலை, இதுதான் நம்பிக்கை எனக்கு. அந்த வர்மக்கலை மூலம் எனக்கு தீரவே இல்லை. ஏன்னா நான் தொடர்ந்து வாகனம் ஓட்டுறதுனா எனக்கு தீரவே இல்லை, பேக் பெயின் இருந்தது. சத்தியமா தெளிவா சொல்றேங்கய்யா, கை வச்சு நான் வீட்டுக்கு போனோடனே அந்த பேக் பெயினே எனக்கு இல்லை. அப்பதான் புரிஞ்சுது சாமி வந்து. அப்ப நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன், சாமி நான் வந்து இதெல்லாம் ஆன்மீக விஷயம்லாம் சொல்லும் போது சக்தியும் தகுதியும் இல்லைன்னா இந்த மனுஷங்க யாரும் நம்பவே மாட்டாங்க, எளிமை தன்மை நம்பவே மாட்டாங்க, ஏதாவது ஒண்ணு இருந்தாதான் நம்புறாங்க சாமி அப்படி சொல்லியிருந்தேன். ஸோ எனக்குமே அந்த சக்தியை எனக்கு காட்டினாரு. அப்போ என்னுடைய வாழ்க்கையில இப்ப நீங்க நான் சிவன் நான் வந்து இருந்தப்போ இப்ப சிவனடியார் அப்படின்னு நான் என்ன சொல்றது வந்து ஆணவத்தை சொல்ல, ஏன்னா அதை உடைச்சிட்டாரு. நான் வந்து சிவனடியார் சொல்றது உள்ளம் கலந்து அன்போடு சொல்றேன். அவரு சும்மா ஒரு கடவுள், என்னோட மகாவதார் பாபாஜி தான் அவரு. சாமிக்கு நான் ரொம்ப நன்றி சொல்றேன். என்னுடைய வாழ்க்கையில கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம், அன்னைக்கு நடந்த நிகழ்ச்சி வந்து மிகப்பெரிய வாழ்க்கையில் நடந்த ஒரு பெரிய வரப்பிரசாதம் அது. சாமி ரொம்ப நன்றி. நான் அடியேன் ஏதாவது தவறு செய்திருந்தா என்னை மன்னிச்சுக்கோங்க. நான் என்ன எனக்கு சொல்றதுன்னு தெரியல, ஏன்னா என்னுடைய அனுபவங்கள் அவ்வளவு இருந்தது. ஏன்னா என்னுடைய மகாவதார் பாபாஜியே நேரா பார்த்ததை கூட உணராம நான் பேசி இருந்திருக்கேன். ரொம்ப சாதாரணமா இருக்கிறீங்க குரு, நீங்க நீங்க ரொம்ப சாதாரணமா இருக்கீங்க. அதனாலே என்னவோ நீங்க சிவன்னாலே அப்படிதான் நினைக்கிறேன். ரொம்ப சாதாரணமா எளிமையா இருக்கிறது என்னமோ சக்தி இருக்கவங்க எளிமையா தானே இருப்பாங்க. ஒண்ணு ரெண்டு நிறைய காமிச்சிக்கிறாங்க நிறைய பேர் வெளியில, எனக்கு அது இருக்கு இதுன்னு காமிச்சிக்கிறவங்க கூட உண்மையா இருப்பாங்கன்னு என்னால சொல்ல முடியாது. நம்ம சிவ சிவா நீங்க எதையும் காமிச்சிக்கல, ஆனா அவ்வளவு சக்தியா என் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி ரூபம் நீங்க எனக்கு கிடைச்சது. எனக்கு சொல்லிக் கொடுத்தீங்க சிவன்னு யூஸ் பண்ண, அதை நான் என் வாழ்க்கையில உபயோகப்படுத்துறேன் சாமி. மீண்டும் உங்களை நான் சந்திப்பேன். ஏன்னா நீங்க என்னை சந்திக்கிறேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா என்ன நீங்க சந்தி என்னை சந்திப்பீங்க, எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா என்னை பத்தி நீங்க சொல்லியிருக்கீங்க, உண்மையா உண்மையான மனிதர்கள் மனிதர்களை மட்டும்தான் நான் பேசுவேன் சொன்னீங்க. உண்மையான மனிதர்கள் இந்த விஷயத்த நான் பேசுவேன், உண்மையான விஷயங்கள்லாம் நான் வந்து அவங்களுக்கு சில விஷயம் கொடுப்பேன்னு சொன்னீங்க. அதனால எனக்கு எனக்கு என்னை பத்தி தெரியும். கண்டிப்பா இன்னும் நான் ஆழமா சிவபக்தியில நீங்க சொன்ன மாதிரி அழகா பூஜை செஞ்சு எனக்கு நீங்க சொன்னீங்க லைஃப்பை பத்தி, நீங்க வந்து வாகனம் ஓட்டி நீங்க உங்க குடும்பத்தை பாருங்க, சந்தோஷமா வச்சுக்கோங்க, பணம் சேருங்க, நீங்க அது அது வெளியில போங்க, உங்களுக்கும் ஒரு நாள் கிடைக்கும், நீங்க அந்த விஷயத்த நீங்க வந்து இது பண்ணுவீங்கன்னு சொன்னீங்க. அப்படியே இன்னைக்குதான் அதை நான் வந்து ரசிச்சு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். இன்னைக்குதான் நான் அதை முடிவு பண்ணேன்.
என்னுடைய உடல் வழி, என்னுடைய உடல் சார்ந்த பிரச்சனையும் தீர்ந்தது, மன சார்ந்த பிரச்சனையும் தீர்ந்தது. உலகம்னா என்ன சில விஷயங்கள் ரொம்ப ஆழமா எனக்குள்ள உட்காந்து, ஏன்னா ரெண்டு நாள் உட்காந்துட்டு இருந்தேன், வெளியில எங்கேயும் போக முடியல. நிறைய விஷயங்கள் வந்து தியானத்துலதான் நான் உட்காந்துட்டு இருந்தேன். ரொம்ப நன்றி சாமி. நன்றியால நன்றிங்கிற வார்த்தையை வந்து நான் சின்னதுதான் அது, அதை தாண்டி விஷயங்கள் நீங்க இருக்கீங்க. நான் இன்னும் நிறைய பதிவுகள் போடணும், ஏன்னா நிறைய ஷேர் பண்ணீங்க. ஏன்னா நான் எவ்வளவு விஷயங்கள் இருக்கு சொல்றதுக்கு, இது கொஞ்ச நேரத்துல சொல்லிட முடியாது. நிறைய விஷயங்கள் நான் போடுறேன், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பத்தி நான் சொல்லிட்டே இருக்கணும். ஏன்னா அவ்வளவு நடந்தது. அடுத்த பதிவு நான் உங்களுக்கு போடும்போது கண்டிப்பா நிறைய விஷயங்கள் இன்னும் நான் சொல்லணும், எனக்குள்ள நடந்த விஷயங்களை நான் வந்து சொல்லணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன் சாமி. நமசிவாய். சிவோகம்.